கொப்பன் திருவள்ளூருக்கு செலவு வச்சார் 133 அடிக்கு, தமிழ்நாட்டு மக்கள் பசினா தீர்ந்துடுச்சா? இல்லை கொப்பனுக்கு பேனா செலவு வைக்கிறேன்னு சொன்னார் உங்க அண்ணன், அந்த பேனா செலவு வச்சிருந்தாக்கா தமிழக மக்களோட பசிலாம் ஆறிடுமா? திமுக இந்த மாவட்டத்தை புறக்கணித்து விட்டது பட்ஜெட்லன்னு சொல்லி மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுக்கணும்னு சொல்றேன். அதெல்லாம் படிச்சு பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. அதெல்லாம் உண்மைன்னு தெரிஞ்சாலும் modi அரசாங்கத்தை குறை சொல்லணும், எங்களுக்கு காசு தரலன்னு சொல்லணும். நேற்று கூட ஸ்டாலின் சொல்லி எங்களுக்கு காசே தரலன்னு எடுப்பார் கை பிள்ளையாக இருந்த எடப்பாடியே, கையாலாவாத எடப்பாடியே மத்திய அரசாங்கத்தை பேசி 11 மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்துட்டார். இந்தியாவில் என்ன ட்ரெயினே பார்த்ததில்ல அந்த மக்கள், அங்கெல்லாம் ரயில்வே ஸ்டேஷனே கிடையாது. அந்த மக்களுக்கு ஒரு புதிய ரயில் பாதை அமையும், அந்த மக்கள் எளிமையாக மெட்ராஸ் போறதுக்கு ஒரு ரயில் போக்குவரத்து கிடைக்கும். இதெல்லாம் சிந்திச்சு இந்த திட்டங்களுக்கு வேணும்னு கேட்கறதுக்கு யோக்கியதை இருக்குதா உங்களுக்கு? விமான நிலையம் விரிவாக்கம் வேணும்னு கேட்டீங்க, இடம் எடுத்து கொடுக்கறதுக்கு துப்பு இருக்கா? அந்த மக்கள்கிட்ட போய் ஏதாச்சும் அரசு அதிகாரிகள் பேசுறாங்களா? ஜங்ஷனுக்கு போய் குதிச்சா குதியா குச்சிங்கல்ல, ஜங்ஷன் வந்ததுக்கு காரணமே நீங்க தானே. எந்த மாநில அமைச்சராவது போய் மத்திய அமைச்சரவையை சந்திச்சு பிரதமரை சந்திச்சு கோரிக்கை கொடுத்தாங்களா? எதுவுமே செய்யல. இதை எல்லாத்தையும் செஞ்ச ஒரே மனிதன் அண்ணாமலை. ஆனா என்னாலதான் நடந்துச்சு, என்னாலதான் நடந்துச்சு, என்னாலதான் நடந்துச்சுன்னு எவனோ பெத்த பிள்ளைக்கு பேர் வச்சிட்டு இருக்காங்க.
இது உதவாக்கரை பட்ஜெட்ன்றார்.
நீ படிச்சிருக்க, அவன் உதவாகிற உதயநிதி சாதாரண ஒரு அடிப்படை தொண்டன். நான் விவாதிக்க தயார். கனிமொழியோ உதயநிதி ஸ்டாலினோ மு க ஸ்டாலினோ என்னோட விவாதிக்க தயாரா? எதெல்லாம் மாயாஜாலம்? இன்னென்ன விஷயங்கள் மாயாஜாலமாக இருக்கிறதுன்னு சொல்லு. சொல்றது யோகிதை இருக்கா உனக்கு? புத்தி இருக்கா உனக்கு? அறிவு இருக்கா உனக்கு?
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த நடிகரும் modi யின் மீது அதீத பற்றும் அன்பும் கொண்டவருமான திரு ரவி அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம் சார்.
பெண்களுக்கு எதிரான எவ்வளோ வன்முறைகளும் அடக்குமுறைகளும் போயிட்டு இருக்கு. ஆனால் kanimozhi வந்து மணிப்பூருக்காக மெழுகுவர்த்தி ஏந்தி நடந்தவங்க. இதற்காக எதுவுமே பேசாமல் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, திருக்குறள் பேசினதுனால தமிழர்களின் வந்து வயிறு நிரம்பிடுமா, பசியாறிடுமா, நீங்கள் பட்ஜெட்டில் என்ன பேசுறீங்கன்னு சொல்லி பட்ஜெட்டை பற்றி தான் பேசியிருக்காங்க kanimozhi. நீங்கள் இதை எப்படி பாக்குறீங்க?
கொப்பன் திருவள்ளூருக்கு செலவு வச்சார் 133 அடிக்கு, தமிழ்நாட்டு மக்கள் பசினா தீர்ந்துடுச்சா? இல்லை கொப்பனுக்கு பேனா செலவு வைக்கிறேன்னு சொன்னார் உங்க அண்ணன், அந்த பேனா செலவு வச்சிருந்தாக்கா தமிழக மக்களோட பசிலாம் ஆறிடுமா? என்ன தமிழக பட்ஜெட்டில், மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்துக்கு என்னாச்சு இல்லை, எதை கொடுக்கல? இப்போ bjp ஒரு நிலைப்பாட்டை எடுக்கணும். bjp மாநில தலைமை இது எப்படியா இருந்தாலும் அடுத்த மாதம் மாநில பட்ஜெட் ரிலீஸ் ஆகிடும். மொத்தம் 32 மாவட்டங்களும் 36 மாவட்டங்களும் இருக்குது தமிழ்நாட்டில். எந்தெந்த மாவட்டத்து பேர் தமிழக பட்ஜெட்டில் வரலையோ அந்தந்த மாவட்டத்தில் இந்த மாவட்டம் புறக்கணிக்கப்பட்டு விட்டது தமிழக பட்ஜெட்டில், திமுக இந்த மாவட்டத்தை புறக்கணித்து விட்டது பட்ஜெட்லன்னு சொல்லி மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுக்கணும்னு சொல்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைமை என்ன பண்ணணும்னு ஆசைப்படுறேன்னா, அடுத்த ஒரு 2 வாரத்தில் வந்து தமிழக பட்ஜெட் ரிலீஸ் ஆகிடும். தமிழக பட்ஜெட் போட்டதுமே இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற 36 மாவட்டங்களில் எந்தெந்த மாவட்டத்து பேர் வரலையோ அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற bjp தொண்டர்கள்லாம் ஒன்று திரண்டு எங்கள் மாவட்டத்தை தமிழக அரசு புறக்கணித்து விட்டது, எங்கள் மாவட்டத்தை மு க ஸ்டாலின் புறக்கணித்து விட்டார், எனவே இந்த மாவட்டம் புறக்கணிக்கப்பட்ட மாவட்டமாக மாறிவிட்டது, எனவே இந்த மாவட்டத்தில் நாங்கள் போராடுறோன்னு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கணும். அப்போ தான் இவனும் செய்கிற போராட்டத்தை அது கவுண்டராக இருக்கும். 38 மாநிலங்கள் இருக்குது.
30 மாநிலத்தோட பேரே வரல பட்ஜெட்டில். அப்போ அந்த மாநிலத்தில் எதுவும் செய்யலையா? பட்ஜெட்டுங்கிறது ஒரு ஸ்னாப்சிஸ் ஆட்டம். ஒரு படம் எடுக்க போகிறோம், படம் எடுக்கிறோன்னா ஒரு கதை சுருக்கம் இருக்கும்ல, கதை சுருக்கம் ஒரு 2 பக்கத்துக்கு தான் இருக்கும். ஆனால் மொத்த ஸ்கிரிப்ட் வந்து 300-400 பக்கம் இருக்கும். 70 சீன் வரும் குறைந்தபட்சம். 70 சீனுக்கும் ஒரு சீனுக்கு 4 பக்கம் 5 பக்கம் டயலாக் எழுதியிருப்போம். அப்போ இந்த 2 பக்கம் தான் உண்மைன்னு நினச்சிக்க முடியுமா? இல்லை ஹீரோவோட பேர் 2 தடவை தான் வந்துச்சு, வில்லனோட பேரே வரல அப்படின்னு ஸ்னாப்சிஸை பார்த்துட்டு சொல்ல முடியுமா? இது வந்து பட்ஜெட் உரை வாசிப்பது என்பது ஸ்னாப்சிஸ் சுருக்கம், பட்ஜெட்டுடைய சுருக்கம். ஒரிஜினல் பட்ஜெட் ஆயிரக்கணக்கான பக்கங்கள் கொண்ட பட்ஜெட் இருக்குது. அதில் டிபார்ட்மெண்ட் வாரியாக எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்கும், அது எந்தெந்த மாநிலத்துக்கு எவ்வளோ நிதி போகுது, எல்லா விவரமும் அதில் உள்ளடங்கியிருக்குது. அது எம்பிங்கிற முறையில் இந்த kanimozhi அம்மாவுக்கும் தெரியும். அதெல்லாம் படித்து பார்க்குறதுக்கு நேரம் இல்லை. அதெல்லாம் உண்மைன்னு தெரிஞ்சாலும் modi அரசாங்கத்தை குறை சொல்லணும், எங்களுக்கு காசு தரலன்னு சொல்லணும். நேற்று கூட ஸ்டாலின் சொல்லி எங்களுக்கு காசே தரலன்னு. இப்போ தமிழகம் புறக்கணிக்கப்பட்டுடுச்சு, தமிழகம் புறக்கணிக்கப்பட்டுடுச்சுங்கிறாங்க. எங்களுக்கு இன்னென்ன திட்டங்கள் வேணும், எங்களுக்கு இந்த மெட்ராஸில் இந்த திட்டம் வேணும், அரியலூருக்கு இந்த திட்டம் வேணும், நாகர்கோவிலுக்கு இந்த திட்டம் வேணும் அப்படின்னு திட்டத்தை உருவாக்கி பட்ஜெட்டுக்கு முன்னாடி கொண்டு போய் நிதியமைச்சர்கிட்ட கொடுத்துட்டு வந்தார் ஸ்டாலின். பீகாரில் கேட்டாங்க எங்களுக்கு இந்த திட்டம் வேணும், ஆந்திர பிரதேசில் கேட்டாங்க எங்களுக்கு இந்த திட்டம் வேணும், எங்களுக்கு ஸ்பெஷல் அந்தஸ்து வேணும் அப்படின்னு அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. மத்திய அரசாங்கம் தான் செய்யுது. நீ ஏதாச்சும் கோரிக்கை வச்சிருக்கியா? எடுப்பார் கைப்பிள்ளையாக இருந்த எடப்பாடியே, கையாலாவாத எடப்பாடியே மத்திய அரசாங்கத்தை பேசி 11 மருத்துவக் கல்லூரியில் கொண்டு வந்துட்டார். 11 மருத்துவக் கல்லூரி சாங்ஷன் வாங்கிட்டு வந்திருக்காரு. இந்த 4 வருஷத்தில் இந்த மு.க. ஸ்டாலின் அரசாங்கம் எத்தனை மருத்துவக் கல்லூரி, அரசு மருத்துவக் கல்லூரியில் வேண்டும் என்று மத்திய அரசு கோரிக்கை வச்சது, எத்தனை மருத்துவக் கல்லூரியில கொண்டு வந்தது? ஒரு அரசு மருத்துவமனை கூட கோரிக்கை வைக்கல, ஒரு அரசு மருத்துவமனை கூட வரல. ஆனால் பிரைவேட் மருத்துவக் கல்லூரி 3 கல்லூரிக்கு ஒப்புதல் வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், 2ஓ 3க்கோ. அரசு மருத்துவக் கல்லூரிக்கு ஒப்புதலே கேட்கல. மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்பது எனது தந்தை கலைஞர் நினைவுன்னாரு. 5 மாவட்டத்தில் 6 மாவட்டத்தில் மருத்துவக் கல்லூரி இல்லை, அதுக்கெல்லாம் நீ மருத்துவக் கல்லூரி இடம் வேணும்னு கேட்டு நீ மத்திய அரசாங்கத்தை போய் பேசுனியா, கேட்டியா? அதெல்லாம் கேட்கறதுக்கு உங்களுக்கு துப்பு இருக்கா? இதே போல் ஏதாச்சும் கேட்டு புறக்கணிக்கப்பட்டுச்சுன்னு சொன்னால் நியாயமாக இருக்கும். எங்களுக்கு ஒரு புதிய ரயில்வே லைன் வேணும். இப்போ எங்கள் ஊர் கும்பகோணம் சார். கும்பகோணத்தில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகாமகம் நடக்கும். மகாமகம்ங்கிறது மாபெரும் திருவிழா. அந்த திருவிழாவுக்கு குறைந்தபட்சமாக ஒரு 50 லட்சம் பேர் மகாமக குளத்துக்கு தீர்த்த நீராட வருவாங்க. அப்போ 50 லட்சம் பேர் வரப்போகிற டவுன் அது. அந்த டவுனுக்கு ஒரு ரயில் போக்குவரத்து, டைரக்ட் ரயில் போக்குவரத்தே கிடையாது. கார் லைன் சொல்லக்கூடிய சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை வழியாக போகிற ஒரு கார் லைன் இருக்குது. அப்புறம் வந்து தஞ்சாவூர் வழியாக இப்படி திருச்சி தஞ்சாவூர் வழியாக ஒரு லைன் இருக்குது. நீடாமங்கலத்தையும் கும்பகோணத்தையும் ஆண்டிமடத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு இருப்பு பாதை போட்டுட்டா, ஒரு ரயில்வே புது ட்ராக் போட்டுட்டா கும்பகோணம் ஜங்ஷன் ஆகிடும்.
இப்போ கும்பகோணம் ஜங்ஷன் கிடையாது, கும்பகோணம் ஜங்ஷன் ஆகிடும். நீடாமங்கலத்திலிருந்து ஜெயங்கொண்டம் வழியாக ஆண்டிமடத்துக்கு ஒரு ரயில்வே ட்ராக் எங்களுக்கு வேணும், மகாமகம் வருது, 50 லட்சம் பேர் கூட போகிறாங்க, அதுக்கு வந்து டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குன்னாங்க, எங்களுக்கு இந்த திட்டம் வேணும் அப்படின்னு கேட்க யோக்கியதை இருந்துச்சா? யோக்கியதை இருந்துச்சா? இந்த திட்டம் வேணும்னு கேட்கறதுக்கு நீங்கள் மாநில அரசாங்கம் சொல்கிறது, அங்கே ஒரு திமுக எம்எல்ஏ 3 பேராக ஜெயிச்சு உட்காந்துருக்காரு, அவர் இந்த பிரச்சனையை சட்டசபையில் ஏற்றி பேசியிருக்காரா? இல்லை பக்கத்தில் மினிஸ்டர் தொகுதி இருக்குது, திருவண்ணாமலை சட்டமன்ற தொகுதி, அந்த கோவி செழியன் பேசியிருக்காரா? இந்த சிந்தனை உங்களுக்கு வருதா? ஆனால் அங்கே உள்ள மக்கள் சக்தி இயக்கத்தை சேர்ந்த ஒரு நிர்வாகி 5, 6, 7 வருஷமாக போராடிட்டு இருக்கார். இதை போல் ஜங்ஷன் ஆக்கணும், இது வந்து 12 வருஷத்துக்கு ஒரு தடவை மிகப்பெரிய திருவிழா அங்கே ஹிந்து திருவிழா வருது, அதை உருவாக்கணும், அதுக்கு ஒரு ரயில்வே ட்ராக் இங்கே போடணும், நீடாமங்கலத்தையும் ஜெயங்கொண்டத்தையும் இணைச்சி, ஜெயங்கொண்டம் வழியாக ஆண்டிமடத்தை இணைச்சிட்டாக்கா இந்த மயிலாடுதுறை, சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோயில், இது சிதம்பரம், நெய்வேலி, விருத்தாச்சலம் வழியாக கடலூர் போகிறதுக்கான ரயில்வே ட்ராக் இருக்குது. விருத்தாச்சலம் வழியாக அப்புறம் வந்து திரும்ப மெயின் லைனில் போவாங்க. இந்த சுற்று சுற்ற வேண்டிய அவசியம் இல்லை. கிட்டத்தட்ட பயண நேரம் 2.5 மணி நேரம் குறையும். நீடாமங்கலத்திலேருந்து ஒரு ட்ரெயின் மெட்ராஸ் போகணுன்னா நீடாமங்கலத்துலேருந்து இங்கே திருவாரூர் மன்னார்குடி போய், மன்னார்குடியிலேருந்து திரும்ப திருவாரூர் வந்து, திருவாரூர்லேருந்து மயிலாடுதுறை வந்து, திரும்ப அவன் வந்து நெய்வேலிக்கு சுற்றிக்கிட்டு சிதம்பரத்தை சுற்றிக்கிட்டு மெட்ராஸுக்கு ரயில்வே ட்ராக் இருக்குது. இதை மாற்றி நீங்கள் நீடாமங்கலத்துலேருந்து ஆண்டிமடத்தை ஏற்றிட்டா ஜெயங்கொண்டம், இந்த நீலத்தநல்லூர், அதே போல் ஏரியாவில் என்ன ட்ரெயினே பார்த்ததில்லை இந்த மக்கள். அங்கெல்லாம் ரயில்வே ஸ்டேஷனே கிடையாது. சுதந்திரம் அடைஞ்சு 75 வருஷம் ஆகிப்போச்சு. அந்த மக்கள் இன்னும் ட்ரெயினையே பார்க்கல. அந்த மக்களுக்கு ஒரு புதிய ரயில் பாதை அமையும், அந்த மக்கள் எளிமையாக மெட்ராஸ் போகிறதுக்கு ஒரு ரயில் போக்குவரத்து கிடைக்கும். இதெல்லாம் சிந்திச்சு இந்த திட்டங்களுக்கு வேணும்னு கேட்கறதுக்கு யோக்கியதை இருக்குதா உங்களுக்கு? கேட்டிருக்கீங்களா இதை போல ஒரு திட்டத்தை? கொடுத்த திட்டம் இந்த போன ஆண்டு 6000 கோடி போன பட்ஜெட்டில் ஒதுக்கியிருக்காங்க ரயில்வேக்கு. இந்த வருஷம் 6000 கோடி ரயில்வே பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்க. நிலம் கையகப்படுத்தி தராமல் பல திட்டங்கள் கிடப்பில் போடப்பட்டிருக்குது. விமான நிலையம் விரிவாக்க வேணும்னு கேட்டீங்க. இடம் எடுத்து கொடுக்கறதுக்கு துப்பு இருக்கா? அந்த மக்கள்கிட்ட போய் ஏதாச்சும் அரசு அதிகாரிகள் பேசுகிறாங்களா? இல்லை அரசியல்வாதிகள் போய் பேசுகிறாங்களா? அவங்கள பரந்தூரில் சமாதானப்படுத்துனாங்களா? பரந்தூர் மக்களை சமாதானப்படுத்தி அந்த இடத்தை கையகப்படுத்தி விமான நிலையம் கொடுத்தாங்க. அதுக்கு இந்த பட்ஜெட்டே 30 லட்சம் கோடி உங்களுக்கு, 30,000 கோடி உங்களுக்கு சாங்ஷன் வந்து உங்கள் பேர் வந்திருக்குமே, தமிழ்நாடுன்னு பேர் வந்திருக்குமே. உங்களுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வரலங்கிறது தான் குறை. வந்திருக்கும்ல, 30,000 கோடி சாங்ஷன் பண்ணியிருப்பாங்கல்ல, ஏன் அதை நீ செய்யலை? 4 வருஷம் ஆச்சே. அதிமுக கவர்மெண்ட்டில் ப்ரொபோசல் கொடுத்தாங்க, பரந்தூர் இருந்துச்சு. நீ வந்து ப்ரொபோசல் கொடுத்த, பரந்தூர் இருந்துச்சு. 4 இடம் கொடுக்குறீங்க, இந்த இடம் கரெக்டாக இருக்கணும்னு மத்திய அரசாங்கம் சொல்லுது. அந்த இடத்த கையகப்படுத்தி தர துப்பு இருந்தால் அந்த இடத்த பற்றி பேசணும், இல்லாட்டி அந்த இடத்த பற்றி பேசிருக்கக்கூடாது. உனக்கு துப்பு இல்லைல்ல, உனக்கு திராணி இல்லைல்ல. அந்த பகுதி மக்களை வந்து பேசி சரிப்படுத்தி நிலவரத்தை எடுத்து சொல்லி நீ ஒரு சிஸ்டத்தை போட்டு கொடுத்து உனக்கு வந்து மத்திய அரசாங்கம் இவ்வளோ காம்பன்சேஷன் கொடுத்தா மாநில அரசாங்கம் இவ்வளோ காம்பன்சேஷன் கொடுக்கும், ரெண்டு மடங்கு காம்பன்சேஷன் வாங்கி தரோம் அப்படின்னா அந்த மக்களுக்கு ஏதாச்சும் நம்பிக்கை ஊட்டும் விஷயங்களை பேசி, ஏர்போர்ட் இங்கே வந்துருச்சுன்னா மத்திய அரசிட்ட பேசி உங்களுக்கு இங்கே வேலை வாய்ப்பு உருவாக்கி தரோம், உங்கள் பிள்ளைங்க படிக்கிற படிப்புக்குன்னு சொல்லி ஏதாச்சும் ஒன்று சொல்லி ஒரு சிஸ்டத்துக்குள்ளே அந்த விஷயத்தை கொண்டு வரணுமா இல்லையா?
4 வருஷம் ஆச்சே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அந்த மக்கள் 4 வருஷம் போராடிட்டு இருக்காங்களே. டங்ஷனுக்கு போய் குதிச்சா குதியா குச்சிங்கல்ல, டங்ஷன் வந்ததுக்கு காரணமே நீங்கள் தானே. ஒரு 1.5 வருஷமாக அதுக்கான எவ்வளோ லெட்டர் போக்குவரத்து, கடித போக்குவரத்து நடந்துச்சு, எதுக்கும் அப்ஜெக்ஷன் சொல்லாமல் ஏலம் விடுறப்ப மக்கள் விழிப்புணர்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு புத்தி வந்து நான் சாகும் வரை என் முதலமைச்சர் பதவியே போனாலும் டங்ஷன் தொழிற்சாலை வரமாட்டேன்னு சொல்லி மெட்ராஸில் உட்காந்துருந்தா, வேளச்சேரியில் வந்து படுத்து தூங்கிட்டு இருந்தா, இல்லை வீரவசனம் பேசிட்டு இருந்தா முடிஞ்சு போயிடுமா? இது சம்மந்தம் எந்த ஒரு அமைச்சராச்சும் போய், மாநில அமைச்சர் போய் மத்திய அமைச்சரை சந்திச்சாங்களா? பிரதமரை சந்திச்சாங்களா? இது மாதிரி டங்ஷன் தொழிற்சாலை வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே வந்து 3800 ஏக்கர் இருக்குது, அங்கே சமணர் படுகை இருக்குது, இத்தனை கோயில் இருக்குது, இத்தனை குடும்பங்கள் இருக்குது, இவ்வளவு ஏக்கர் விவசாய நிலங்கள் இருக்குது, இதெல்லாம் பாதிக்கப்பட்டுடும் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு எந்த அரசு அதிகாரியாச்சும் மத்திய அரசை போய் சந்திச்சாங்களா? எந்த மாநில அமைச்சராவது போய் மத்திய அமைச்சரவையை சந்திச்சு பிரதமரை சந்திச்சு கோரிக்கை கொடுத்தாங்களா? எதுவுமே செய்யல. இதை எல்லாத்தையும் செஞ்ச ஒரே மனிதன் அண்ணாமலை. ஆனால் என்னால் தான் நடந்துச்சு, என்னால் தான் நடந்துச்சு, என்னால் தான் நடந்துச்சுன்னு எவனோ பெத்த பிள்ளைக்கு பேர் வச்சுட்டு இருக்காங்க. இதுதான் தமிழ்நாடு அரசு. நீ என்ன திட்டத்தை கேட்டு என்ன திட்டத்தை மத்திய அரசு கொடுக்கல? இந்த பட்ஜெட்டை பேசுறது உங்களாம் யோகியதை இருக்கா? இது ஒரு பக்கம் kanimozhi அம்மா, ஒரு பக்கம் பொருளாதார மாமேதை, லண்டன் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் போய் பொருளாதாரம் படிச்சுட்டு அமெரிக்காவில் போய் பொருளாதாரத்தில் PhD பண்ணிட்டு பட்டம் பட்டுட்டு அரசியல் ஞானியாகி தமிழ்நாடு அரசியலுக்கு வந்து இன்றைக்கி வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்க உதயநிதி ஸ்டாலின் பட்ஜெட்டை பற்றி பேசுகிற. பட்ஜெட்டை பற்றி உனக்கு என்ன தெரியும்?
இது உதவாக்கரை பட்ஜெட்ன்றாரு.
நீ படிச்சிருக்க. அவன் உதவாக்கிற உதயநிதி, உதயநிதி ஸ்டாலின் உதவாக்கரை ஸ்டாலின். இது அப்பனும் உதவாக்கரை, மோகனும் உதவாக்கரை. அதனால தான் இது உதவாக்கரை பட்ஜெட். பட்ஜெட்டை நீ படிச்சியா? முதல் 4 லைனை சொல்லு. பட்ஜெட்டில் முதல் 4 லைன் சொல்லு. நீ ஒப்பம் போடுற பட்ஜெட்டே நீ படிக்க மாட்ட,
அவரே படிக்க மாட்டார்.
அவரே தெரியாது. நீ பட்ஜெட்டை படிச்சியா? பட்ஜெட்டுக்கு முன்னாடி ஆய்வறிக்கை ஒன்று தாக்கல் பண்ணுறாங்க, நிதிநிலை ஆய்வறிக்கைன்னு ஒன்று தாக்கல் பண்ணுறாங்க. அப்புறம் பட்ஜெட் படிக்கிறாங்க. பட்ஜெட் படித்ததுக்கு அப்புறம் ஒரிஜினல் பட்ஜெட் 1000 1500 பக்கம் கொண்ட பட்ஜெட் சப்மிட் பண்ணுறாங்க. இதை எவனையாச்சும் படிச்சிங்களாடா? எவனுக்காச்சும் படித்து இதில் இத்தனாவது பாராவில் இத்தனை நயலில் இது சொன்னது தப்பு, இந்த இடத்துல தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க, 10வது பக்கத்தில் இதை சொன்னதுனால தமிழ்நாட்டுக்கு துரோகம் இழைக்கப்பட்டிருக்கு, 10வது பக்கத்தில் வந்து கேரளாவை சொல்லியிருக்காங்க, ஆந்திராவை சொல்லியிருக்காங்க, கர்நாடகாவை சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டை சொல்லலை, அப்படி சொல்கிறதுக்கு ஒரு பயலுக்கு யோக்கியதை தான் பேச சொல்லுங்க சார். கனிமொழிக்கோ இல்லை உதயநிதி ஸ்டாலினுக்கோ இல்லை மு க ஸ்டாலினுக்கோ யாருக்காச்சும் அருகதை இருந்தால் யோக்கியதை இருந்தால் மொத்தத்தையும் படிச்சுட்டு சொல்லணும் சார். விவசாயத்துக்கு 1.5 லட்சம் கோடி ஒதுக்குறாங்க. 1.5 லட்சம் கோடி இல்லை தமிழ்நாட்டுக்கு 1500 2000 கோடி வராது. ரயில்வே திட்டத்துக்கு 6000 கோடி கொடுத்துருக்காங்க. ஜல்ஜீவன் திட்டம் சொல்லியிருக்காங்க, ஃபண்டு வராது உனக்கு. முத்ரா கடன் திட்டத்துக்கு ஃபண்டு ஒதுக்கியிருக்காங்க, வராது உனக்கு. சாலை போக்குவரத்துக்கு உள்கட்டமைப்பு 2 லட்சம் கோடி ஒதுக்கியிருக்காங்க, வராது உனக்கு. தமிழ்நாட்டுக்கு கிடைக்காது. ஏன் பொய் சொல்கிற? உனக்கு அரசியல் படுத்த அரசியல் செய்ய முடியலன்னா எதுக்கு பொய் சொல்கிற?
இன்னைக்கு 2024-25 போடப்பட்ட பட்ஜெட்டை விட மிக சிறந்த பட்ஜெட்டை சுதந்திர இந்தியாவில் எவனுமே போடல. வா விவாதிப்போம், நீனும் பட்ஜெட் புக் எடுத்துகிட்டு வா, நானும் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வரேன், ரெண்டு பேரும் உட்காருவோம், பக்கம் பக்கமாக ஆய்வு நடத்துவோம், பக்கம் பக்கமாக பேசுவோம். உதயநிதி ஸ்டாலின் வந்தாலும் சரி, மு க ஸ்டாலின் வந்தாலும் சரி, kanimozhi வந்தாலும் சரி, சாதாரண ஒரு அடிப்படை தொண்டன் நான் விவாதிக்க தயார். கனிமொழியோ உதயநிதி ஸ்டாலினோ மு க ஸ்டாலினோ என்னோட விவாதிக்க தயாரா? எதையாச்சும் அள்ளி வீசு. அதாவது ஒரு பொருளாதார நிபுணர் ஒருத்தர் பேசினார், ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார். ஜிஎஸ்டி வந்து 50% இமீடியட்டாக மாநில அரசாங்கம் போயிடும், பாக்கி 50 விழுக்காடு மத்திய அரசுக்கு போகும். அந்த பாக்கி போகிற 50%ல் கிட்டத்தட்ட 41% திரும்ப மாநில அரசுகளுக்கே போயிடும். அந்த 41% எப்படி எந்தெந்த மாநிலத்துக்கு எவ்வளவு பிரித்து கொடுக்கறதுங்கிறத ஃபைனான்ஸ் கமிஷன் ஒரு நாம்ஸ் வச்சுருக்கான். அந்த நாம்ஸ் படி பிரித்து கொடுக்குறாங்க. முறைப்படி இது வந்து ஒரு டேரிங்காக பார்த்தாக்கா 29 பைசா மத்திய அரசுக்கும் பாக்கி இருக்கிற 71 பைசா மாநில அரசாங்கம் போகிறதுங்கிறது தான் உண்மை. இந்த உண்மை வெளியே வந்தப்ப அப்படியே திமுக பிளேட்டை மாற்றி போட்டு நம்ம 1 ரூபா வரி கட்டினா 29 பைசா தான் கிடைக்குதுன்னு பொய் சொல்லி மக்களை நம்ப வச்சாங்க. அதை கவுண்டர் பாலிடிக்ஸ் பண்ண வேண்டிய bjp ஏன் கவுண்டர் பாலிடிக்ஸை சிறப்பாக எடுத்து வைக்கலன்னு தெரியல. அண்ணாமலை சார் மட்டும்தான் பேசினார், சில bjp தலைவர்கள் பேசினாங்க. ஆனால் அதை வந்து கிரவுண்ட் லெவலில் கொண்டு போகிறதுக்கு அவங்க செஞ்ச முயற்சியை bjp செய்யலை அப்படின்னு அந்த பொருளாதார நிபுணர் பேசினார். ஆக்சுவல் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் 29 காசு, ஸ்டேட் கவர்மெண்ட் 71 காசு, 50 பைசா அதில் வந்துடும். பாக்கி இருக்கிற 21 பைசாவில் எந்த மாநிலத்துக்கு எத்தனை பர்சன்டேஜ் கொடுக்கணும் அப்படின்னு ஃபைனான்ஸ் கமிஷன் சொல்லுது. modi யோ அமித்ஷாவோ நிர்மலா சீதாராமன் அம்மாவோ சொல்லலையே, ஃபைனான்ஸ் கமிஷன் சொல்கிறபடி தானே தர்றாங்க. அங்கே போய் பேசு, எங்களுக்கு இது சரி வராது, எங்களுக்கு இன்னும் வேணும், அப்போ தான் எங்களால் நிறையா ஊழல் பண்ண முடியும், நீங்கள் கொடுக்குற காசுல எங்களால் முறையாக ஊழல் பண்ண முடியல, நாங்கள் வருஷத்துக்கு 30,000 கோடி தான் சம்பாதிக்கிறோம், எப்படி 50,000 கோடி நாங்கள் சம்பாதிக்கணும், எங்களுக்கு இப்போ குடும்பம் பெருசு, எங்களுக்கு நிதி இதில் வந்து நிறையா காசு கொடுங்க அப்படி போய் இப்போ ஃபைனான்ஸ் கமிஷனில் பேசணும். நிதி ஆயோக் பற்றிலாம் பேசுகிறார் இவர் உதயநிதி ஸ்டாலின். நிதி ஆயோக்குன்னா என்னன்னு தெரியுமா? என்னன்னு தெரியுமா உதயநிதி ஸ்டாலினுக்கு? யாரும் எழுதி கொடுத்தோன்னா பார்த்து பார்த்து படிக்கிறார். வா என்னோட வா விவாதிப்போம் வா, இல்லை நீ யாரையாச்சும் அனுப்பு, பொருளாதார மேதைகள்லாம் வச்சுருக்கீங்கல்ல அவனையாச்சும் அனுப்பு, வா விவாதிப்போம், மொத்த பட்ஜெட்டையும் கையில் வச்சுப்போம், தமிழ் தான் உனக்கு தெரியுமா, எல்லாத்தையும் மொத்தமாக தமிழாக்கம் பண்ணும், தமிழாக்கம் பண்ணி விவாதிப்போம், பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்யப்பட்டிருப்பதாக நீ ஒரே ஒரு விஷயத்தை நிரூபிச்சிட்டுனா நீ என்ன சொல்றீ நான் கேட்குறேன். சும்மா மக்களை ஏமாத்துறதுக்கான அரசியலை செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. இதில் எட்டப்பன் எடப்பாடி வேற மாயாஜால பட்ஜெட். சரி, எதிராக மாயாஜாலம் சொல்லுவா?
எடப்பாடி சொல்லணும்ல, எது மாயாஜாலம் சொல்லுவா? எது எதெல்லாம் மாயாஜாலம்? மாயாஜாலம்னு சொல்லிட்டாரு சார் எடப்பாடி. எது எதெல்லாம் மாயாஜாலம்? இன்னென்ன விஷயங்கள் மாயாஜாலமாக இருக்கிறதுன்னு சொல்லு. சொல்றது யோகிதை இருக்கா அவனுக்கு? புத்தி இருக்கா அவனுக்கு? அறிவு இருக்கா அவனுக்கு? எம்ஜிஆருடைய பக்தர்களையும் ஜெயலலிதா அம்மாவுடைய தொண்டர்களையும் திமுக அடவு வச்சுட்டு ஒரு கட்சி நடத்திக்கிட்டு நீ எல்லாம் வந்து மத்திய பட்ஜெட்டை பற்றி பேசலாமா? திமுக வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கி கொடுக்கறதே இந்த எட்டப்ப எடப்பாடி தான். தொண்டர்களுக்கு துரோகம் பண்ணுற எட்டப்ப எடப்பாடி அவர் வந்து பேசுகிறார் மாயாஜால பட்ஜெட். ஸோ இது எல்லாமே அரசியல் சார். என்ன திட்டங்கள் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒதுக்கப்பட்ட நிதி அந்தந்த மாநிலத்துக்கு தேற்றார் போல் அந்தந்த மாநில மக்கள் தொகை, அந்தந்த மாநிலனுடைய கட்டமைப்பு வசதிகள், உள்கட்டமைப்பு ஏற்பாடுகள் அத்தனைக்கும் முறையாக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதில் ஏதாவது சந்தேகம்னா பட்ஜெட்டை போய் மக்கள் படிக்கணும், இளைஞர்கள் படிக்கணும். மொத்த பட்ஜெட்டும் நெட்டில் கிடக்கு. இளைஞர்கள் அதை தேடி கண்டுபிடிச்சி படித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும் இவங்க சொல்கிறது பொய் புரட்டுன்னு. மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இந்த விழிப்புணர்ச்சி அடைவதை நம்ம இன்னும் ஊக்கப்படுத்தணும். ஊக்கப்படுத்தி இதை கொண்டு எளிய மக்கள் கொண்டு சேர்க்கணும். மூளைக்கு மூளை எப்படி பட்ஜெட் எதிர்ப்பு கூட்டத்தை திமுக நடத்துகிறதோ அதுபோல் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தை bjp முன்னெடுக்க வேண்டுமாய் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன் சார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரத மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.